எனக்கு நாங்க தாரை வார்த்து கட்டு நிக்கிறதுக்கு நாங்க ஒண்ணு அறிவாலய அடிமைகள் இல்லடா தமிழ் தேசிய இனத்தின் புலிகள் ஒட்டச்சேரிவோம் இது சாதாரண பிரச்சனை இல்ல நாங்க உயிரை விட்டு இத மாத்துவோம் இது யார கேட்டு நீ அறிவிச்ச மரியாதைக்குரிய முதலமைச்சர் சாலின் அவர்களே எப்படி நீங்க இதை சம்பவிச்சீங்க எப்படி சம்பவிச்ச அதனால தாண்டா எங்க அண்ணன் சீமான் கேக்குறான் மத்த மாநிலத்துல பெத்த வாழ்றான் இங்க மத்த வாழ்றான் அதான்டா கேக்குறான் அதோட வினை அதோட வினை தமிழர்களே நீங்கள் பிரிந்ததன் விளைவாக இது சிவங்க சீமையில இருந்த சின்ன மருந்து அறிவிக்கிறான் ஜம்பு பிரகடனம் வரலாற்றில் மிகப்பெரிய பிரகடனம் சின்ன மருந்து அறிவிக்கிறான் எவன் உடம்பில ஐரப்பருத்தம் ஓடவில்லையோ அவனெல்லாம் என் கூட வா என்றான் தமிழர் நலத்தில் எவன் உடம்பிலாம் தமிழ் ரத்தம் ஓடுதோ வாடா கோனேரி கோட்டை மீட்டெடுப்போம் வா சீமான் தலைமையில வா ஒன்றுபடு வரலாற்று சான்று சேரர்கள் சேல மன்னர்கள் சோழ மன்னர்கள் பாண்டிய மன்னர்கள் எப்படி வாழ்ந்தால் கண்டு அடையாளம் இல்லை அவர்கள் கட்டிய கோயில்கள் இங்கு இருக்கு ஆயிரம் ஆண்டுகளாக ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளாக இன்றும் இருக்கிறது தஞ்சை பெருவிடாயர் ஆலயம் ஒரு சாட்சி ஏண்டா எல்லா மன்னனுக்கும் சாதி அடையாளம் நீ சூட்டிட்டு வருவ எங்க ஊர்ல பாருங்க ராசராசன் மூன்று அடிதான் அஸ்தி வாரம் ஒரு லட்சத்தி எண்பத்தாயிரம் டன்னு அந்த மலை அந்த கல் மேல தாங்கி இன்னைக்கு அஸ்திவாரம் அடிதான் ராஜராஜன் பிறந்த சதய திருவிழா எப்பெல்லாம் தஞ்சை மண்ணில நடக்கிறதோ தஞ்சை முழுதும் போஸ்டர் இருக்கும் கல்லர் ராஜராஜ சோழ மரவர் ராஜராஜ சோழ கோணர் ராஜராஜ சோழ உடையார் ஆளுக்காலு ராஜராஜன் சாதி பேர் சொல்லி அழைச்சிக்கிட்டு இருக்க எனக்கும் ரொம்ப நாள் ஆசை ராஜராஜ சோழன் ஒரு முஸ்லீம் எனக்கு ரொம்ப நாள் ஆசை ஆளாளுக கொண்டாடுற தமிழ் தேசிய பெருமைக்கு அடையாளம்டா சோழன் அடையாளம் இன்னைக்கு பாண்டிச்சேரிக்கும் திருவண்ணாமலைக்கு நடுவுல இருக்கு இது சின்ன பகுதி நினைச்சிடாத ஏறக்குரிய எட்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நெல்லூரில் இருந்து தஞ்சாவரை இருந்த ஒரு சாம்ராஜ்யம் இது சும்மா அந்த சாம்ராஜ்ய உருவாக்க எங்கள் லே வந்து மாத்தனேரி கோன் கோணரி யாதவ் கிருஷ்ணா அறியாதவன் ஆக்கிறாத இவன் யாத போட்டுங்களை நிலைமைகள்லாம் மாறனாம் தமிழரோட ஒவ்வொன்றையும் மீட்டெடுக்க வேண்டிய வரலாற்று கடமை இந்த இனத்துக்கு கையளிக்கப்பட்டிருக்கு உறவுகளே எல்லாவற்றையும் மீட்க வேண்டிய தேவை இருக்கு தமிழை மீட்க வேண்டும் மொழியை மீட்க வேண்டும் இனத்தை மீட்க வேண்டும் அவன் வரலாற்றை மீட்க வேண்டும் வரலாற்றை அறியாத ஒரு சமூகம் வரலாற்றின் ஒருபோது விடுதலை பெறாது என்கிறார் அம்பேத்கர் வரலாற்றை அறியாத சமூகம் ஒருபோது விளங்காது அதனால தான் எங்கள் உயிர் எங்கள் உயிர் தலைவன் தேசிய தலைவன் சொல்கிறான் வரலாறு எங்கள் வழிகாட்டி என்கிறான் அந்த வரலாற்றை இந்த தமிழ் தேசிய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் படிக்கணும் தமிழ்நாட்டில் அத்தனை தமிழர்களும் நீ எப்படி ஒன்னும் இல்லாத கொண்டு எப்படி நீ கூமாபட்டிக்கு திரண்டு போன அது மாதிரி செஞ்சு கோட்டையை பார்க்க திரண்டு வா தமிழர்களே வாடிப்போம் மராட்டியம் <inaudible> மன்னார்க்காத <wai> <continental conclusions> <Aristotle> இதெல்லாம் மீட்டர் எடுக்க வேண்டிய தேவருக்கு அன்பான உறவுகளே ஒரு வாய்ப்பு தான் இருக்கு மீட்டர் மீட்டெடுக்கணும்னா இன்னைக்கு கோட்டை நாங்கள் சின்ன பிள்ளைகள பள்ளிக்கூடத்தில் படிக்கிற டூர் கூட்டு வந்தாங்க விலங்கல எட்டாம் வகுப்பு ஏழாம் வகுப்பு படிக்கிறப்ப அந்த காலத்தில் கூட்டு வந்தேன் இன்னைக்கு வந்து கோட்டையை அண்ணன் தலைமையில் போய் பார்க்க கூட அவ்வளோ பிரமாண்டமாக இருக்கு டே ஐரோப்பியன்ஸ் மேற்கொலகம் சொல்லுதுடா த ஈஸ்ட் ஆஃப் ட்ராயிங்ராம் ஆக சிறந்த கோட்டை நுட்பம் தொழில் எல்லாமே இருக்கு அதில் மீட்டெடுக்கிற தேவை நமக்கு இருக்கு இதை மீட்டெடுக்கலாம் நாம் தமிழர் ஒன்றும் இல்லைடா நாங்கள் அடையாளத்தை மீட்டெடுக்க தான் எங்களுக்கு வேற இளவு வேற எந்த எந்த சமரசமும் இன்னைக்கு சரியான முதலமைச்சர் நீங்க தமிழ் மக்கள் தான் உங்களுக்கான வாக்களித்தார்கள் இந்த மக்கள் தான் உங்களை அரியாசனத்தில் ஏற்றினார்கள் நாங்கள் ஒன்று அரியாசனங்கள் அல்ல நீ இறங்க உனக்கு தெம்பு திராணியிலே முதலமைச்சர்கள் இறங்கி வாடா எங்க கையில கூட ஆச்ச நாளைக்கே மத்திய மத்திய கலாச்சாரத்தில் அமைச்சகம் இது கோனாரிக்கான கோட்டை திருப்பி யுனோஸ்கோக்கு நாங்க அப்ளை பண்ணி இது எங்கள் கோட்டை என்று நாங்கள் நிறுவுவோம் நிறுவனம் அதுக்கு அதிகாரம் தேவை மக்கள் அதுக்கு அதிகாரம் தேவை அந்த அதிகாரத்தை எளிய பிள்ளை கையில் நீங்க கொடுத்து பாருங்க நீங்க அண்ணன் சீமான் கையில் பெருத்த தாகத்தோட இருக்கிறோம் நாங்கள் பெருத்த தாகத்தோட இருக்கிறோம் இன்னும் எட்டு மாசம் இருக்கு இந்த திராவிட எழுதி அடித்து விரட்டக்கூடிய ஒரு காலத்தை உருவாக்கி விட்டான் தான் சீமான் உருவாக்கி விட்டான் தமிழரின் தாகம் தமிழில தாகம் தான் கிழக்கு வெளுக்கும் கீழ்வானம் சிவக்கும் கிழக்காசிய பிராந்தியத்தில் எமக்கான ஒரு தேசம் இருக்கும் அதுவரை இங்க தாகம் ஓயாது அதிகாரம் தாண்ட எங்களோட பசி அதிகாரம் தாண்ட எங்களோட தேவை அதிகாரம் தாண்ட எங்களோட மூச்சு அந்த அதிகாரத்தை நோக்கி வர்றோம் புரட்சியாளர்கள் அம்பேத்கர் சொல்வார் எல்லா துன்ப பூட்டுகளுக்குமான அரசியல் ஆட்சி அதிகாரம் அந்த அரசியல் ஆட்சி அதிகாரத்தை உங்களோட கேட்டு வந்து நாங்கள் நிற்கிறோம் ஒரு முறை தந்து பாரு மான தமிழ் பிள்ளைகளோட எப்படி ஆட்சி ஆடுறோம் நாங்களுக்கு தெரியுண்டா சும்மா இல்லை எல்லாம் கமிஷனு எல்லாம் கமிஷனை பார்க்குற ஏன்டா இங்கே ஒருத்தன் கட்சி வச்சுருக்கான் எங்கள் அண்ணன் மன்னிச்சுருக்கான ரெண்டு அண்ணன்களை திட்டக்கூடாதுன்னு எங்களை கண்டிஷன் போட்டிருக்காருங்க அண்ணன் ஒரு அண்ணன் அமைதியாக போயிட்டுருக்காரு இருக்காரு மோடியோட புளிப்பு முட்டாய் வாயில் போட்டு பிரச்சனை இல்லை இன்னொரு அண்ணன் ஸ்டாலினோட புளிப்பு முட்டாய் வாயில் போட்டு நாங்கள் திமுகவை அடித்தா நீ ஏன்னா குறுக்கொள்ள போகிற ஏன்னா உனக்கு இந்த சிக்கலு பள்ளிக்கூடத்தில் வாத்தியார அடி வாங்கினேன் நாங்கள் திமுகவை திட்டுனா நீ எதுக்கு முட்டு கொடுக்குற நீ எதுக்கு கட்சி ஆரம்பித்த திமுக முட்டு கொடுக்க நீ கட்சி ஆரம்பிச்ச எது கட்சி ஆரம்பிச்ச இன்னொரு தடவை நான் தமிழர் நாய் தமிழர் எவனா பேசின என்ன முழக்கம் அடங்க மாறி அத்தை மீறி திமிரி எது திருப்பி போய் கோபாலபுர திண்ணில குப்பர பாடு அதெல்லாம் காலம் மாறி போச்சு இனி உன பிரிக்கிற நாங்களாம் வச்சு பார்க்க மாட்டோம் எங்கள் அண்ணன் சொல்லிட்டாரு தம்பியை குறுக்களை ஓடுறான் தம்பிய வெட்ட போனா சித்த சின்ன தாமக்கா பெரிய பார்க்காத வீட்டில் உள்ள தேலாட்டி வெளியில உள்ள பாம்பை நாங்க பாத்துக்கிறோம் நன்றி நாம் தமிழர்